தமிழ்நாட்டைச் சேர்ந்த நடிகை kasthuri தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் போன்ற தென்னிந்திய மொழிகளில் அதிக அளவு படங்களில் நடித்தவர். 1992ஆம் ஆண்டு மிஸ் மெட்ராஸ் அழகி போட்டியில் பரிசு வென்றவர் என்பது பலருக்கும் தெரியாது. தமிழ் திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. அந்த வகையில் இயக்குனர் கஸ்தூரி ராஜா இயக்கிய ஆத்தா உன் கோயிலிலே என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானார் kasthuri. இதனையடுத்து இவர் சின்னவர், செந்தமிழ் பாட்டு, அமைதிப்படை போன்ற பல படங்களில் நடிகை kasthuri நடித்தார். பிக்பாஸ் தமிழ் 3 நிகழ்ச்சியில் போட்டியாளராகவும் பங்கேற்றது உங்களுக்கு நினைவில் இருக்கலாம். குறும்படங்களிலும் நடித்து வரக்கூடிய இவர் 2010இல் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து தமிழ் திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். முன்னணி நடிகர்களாக நடித்த நடிகர்களோடு இணைந்து நடித்த இவர் கன்னடம், ஹிந்தி படத்திலும் நடித்திருக்கிறார். தற்போது சோசியல் மீடியாவில் படு ஆக்டிவாக இருந்து வரும் kasthuri ஆண் பெண் எதிர்பார்ப்பு பற்றி தன்னுடைய பதிவுகளில் விளக்கமான விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். மேலும் தன்னுடைய பதிவில் ஆண்களுக்கு பெரிய இதயம் கொண்ட பெண்கள் வேண்டுமென்றே விரும்புகிறார்கள். ஆனால் அப்படி பெரிய இதயம் கொண்ட பெண்களின் பெரிய உணர்வுகளை அவர்கள் கொன்று விடுவதை ஒன்றுமே புரிந்து கொள்வதில்லை என்று சிம்பாலிக்காக கூறியிருக்கிறார். இதனால்தான் பெரிய இதயம் கொண்ட பெண்கள் சோகமாகவும் சோர்வாகவும் இருக்கிறார்கள். அவர்களை தேற்றி வெளியே கொண்டு வர எந்த ஆண்களும் முயற்சி எடுப்பதில்லை. எனினும் அந்த பெண்கள் ஆண்களை அதிக அளவு நேசிப்பதாகவும் கூறியிருக்கிறார். இந்த விஷயம் தற்போது இணையத்தில் பரவி வருவதோடு அது மட்டுமல்லாமல் ரசிகர்களின் மத்தியில் பேசும் பொருளாகவும் மாறிவிட்டது. அரசியலில் களமிறங்கி இருக்கும் நடிகை kasthuri பெண்கள் விஷயத்தில் எப்படி ஒரு கருத்தை பதிவு செய்வார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. எனினும் அவர் சொன்ன விஷயத்தில் உண்மை உள்ளது என்று ரசிகர்கள் அனைவரும் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருவதோடு மட்டுமல்லாமல் இந்த பேச்சை பேசும் பொருளாக மாற்றி இணையங்களில் தெறிக்க விட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்று சில நெட்டிசன்கள் இவருடைய கருத்துக்களுக்கு கமெண்ட்டுகள் தெரிவித்திருப்பதால் இந்த பேச்சில் உண்மை உள்ளது என்று பலரும் ஆமோதித்திருக்கிறார்கள். Kasthuriயை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு அவர் சொன்ன கருத்தை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.